SIR நாடு முழுவதும் இருக்கக்கூடிய மக்கள் மத்தியில் மிகப்பெரிய அச்சத்தையும் பதட்டத்தையும் உருவாக்கி இருக்கிறது. மேற்கு வங்க மாநிலத்தில் SIR அறிவித்த பிறகு சிலர் தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த அளவுக்கு மிகப்பெரிய பதட்டம் மேற்கு வங்க மாநிலத்தில் உருவாகி இருக்கு. அங்கு இருக்கக்கூடிய வாக்காளர்களை நீங்கள் நீக்கினால் BLOக்கள் கைது செய்யப்படுவார்கள் அப்படிங்கிற எச்சரிக்கையை பூத் லெவல் ஆபீசர்களுக்கு விடுத்திருக்கிறார் மம்தா பானர்ஜி அவர்கள். அதே நேரத்தில் மம்தா பானர்ஜி அவர்களுடைய கட்சியை சார்ந்த MP ஒருவர் தொடர் உண்ணாவிரதத்தை மேற்கொள்ள திட்டமிட்டிருக்கிறார். அதே வேளையில் அதே நாளில் சுவேந்து அதிகாரி என்கிற பிஜேபியினுடைய மாநில தலைவர் இதற்கு ஆதரவாக ஒரு பேரணியை நடத்த திட்டமிட்டிருக்கிறார். இது இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்தவர்கள் இதற்கு எதிராக ஒரு படையை திரட்டக்கூடிய வேலையை அவர்கள் அவர்கள் சார்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, மம்தா பானர்ஜி இந்த நடைமுறை பரிசோதனை எப்ப தொடங்குமோ அந்த நவம்பர் 4ஆம் தேதி மிகப்பெரிய பிரம்மாண்ட பேரணியை அவர்களுடைய தலைமையில் கொல்கத்தாவில் மேற்கொள்ள இருக்கிறார். என்ன நடந்து கொண்டிருக்கிறது SIR மேற்கு வங்கத்தில் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். உண்மையிலே SIRங்கிறது மிகப்பெரிய அளவுக்கான ஒரு மோசடி, இந்த மக்களை சீர்குலைக்கக்கூடியது. அதுவும் நாடற்றவர்களாக இந்த மக்களை மாற்றக்கூடிய வேலையை இந்த SIR மூலமாக தேர்தல் கமிஷன் பண்ணிட்டு இருக்கு அப்படிங்கிற குற்றச்சாட்டை இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா அரசியல் கட்சி எதிர்கட்சி தலைவர்களும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, பிஜேபியை தவிர்த்து. அதே குற்றச்சாட்டை தான் மம்தா பானர்ஜி அவர்கள் முன்வைக்கிறாங்க. இந்த SIR அறிவிச்ச பிறகு தங்களுடைய வாக்குரிமை மட்டுமல்ல, தங்களுடைய குடியுரிமையே பறிபோயிருமோ அப்படிங்கிற அச்சத்துல மேற்கு வங்க மாநிலத்தில் அதிகாரப்பூர்வமான தகவல் இது. ஒரு வயோதிகர் தற்கொலை பண்ணி இறந்து போயிருக்கிறார். என்ன சிக்கல்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, மேற்கு வங்கத்தை பொறுத்தளவுல அருகில் இருக்கக்கூடிய பங்களாதேஷ் மாநிலத்திலிருந்து பிரிவினையின் போது லட்சக்கணக்கான மக்கள் இங்க குடியேறினாங்க. அவர்களை அகதிகளாக இங்க இருக்கக்கூடிய நம்ம தஞ்சம் கொடுத்து அவர்களை இங்க தங்க வச்சோம். இப்போ அந்த மக்கள்கிட்ட நீங்க குடியுரிமையை போய் கேட்டீங்கன்னு சொன்னா அவங்க எங்கேருந்து அந்த குடியுரிமைக்கான சான்றை தருவாங்க அப்படிங்கிற மிகப்பெரிய கேள்வி இருக்கு. நமக்குமே அந்த பிரச்சனை இருக்கு. என்னுடைய அப்பாட்ட என்னுடைய தாத்தாட்ட நீங்க உங்களுடைய பர்த் சர்டிபிகேட்டை கேட்டா எங்கேருந்து அவர்களுக்கு பர்த் சர்டிபிகேட் இருக்கும்? நீங்க கேட்கக்கூடிய ஆவணங்கள் எங்க இருக்கும்? அப்போ முறைகேடாக இங்க இருக்கக்கூடிய நாட்டு மக்களை, இங்க இந்தியாவினுடைய குடிமகனாக இருக்கக்கூடிய மக்களை, உங்களுக்கு பிடிக்காதவர்களை, இன்னும் சொல்ல போனா உங்களுக்கு வாக்களிக்காதவர்களை நீங்க இந்த வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கக்கூடிய வேலையை செய்றீங்க. அதற்கு எதிராகத்தான் இன்னைக்கு நாடு முழுவதும் இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் கிளம்பியிருக்கு. அதுல மிக மிக முக்கியமாக மம்தா பானர்ஜி அவர்கள் எப்போதுமே பிஜேபிக்கு எதிராக கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல் அப்படின்னு பழி வாங்கக்கூடியவங்க. அவங்க தான் இப்ப சொல்லியிருக்கிறாங்க, எந்த ஒரு வாக்காளர்களை நீங்க நீக்கினாலும் அந்த பிஎல்ஓ சம்பந்தப்பட்ட அந்த அதிகாரி வந்து கைது செய்யப்படுவார். இதை உண்மையிலே நாங்க செய்வோம், எங்களுடைய அரசு செய்யும் அப்படிங்கிறத வந்து அவங்க சொல்லி இருக்கிறாங்க. இது அந்த பிஎல்ஓக்கள் குறிப்பாக வந்து ஆசிரியர்களாக இருக்கிறவங்க, அரசு பணியில் இருக்கிறவங்க தான் பிஎல்ஓ பூத் லெவல் ஆஃபீஸர்களாக வந்து வேலை செய்வாங்க. அவர்களுக்கு மிகப்பெரிய அச்சத்தை உருவாக்கி இருக்கு. அவர்களுக்கு இப்போ பயிற்சி கொடுத்துட்டு இருக்கிறாங்க தேர்தல் ஆணையம். அந்த பயிற்சி மையத்தில் இவங்க போராடி இருக்கிறாங்க, எங்க உயிருக்கு ஆபத்து, எங்களுக்கு பாதுகாப்பு தரணும், இப்படி வந்து மம்தா பானர்ஜி அவர்கள் சொல்லி இருக்கிறாங்க. ஏன்னா ஒரு பக்கம் வந்து தேர்தல் ஆணையம் சொல்லும், இவங்களெல்லாம் நீக்குங்கன்னு சொல்லும். இவங்க ஆசிரியர்களோ அதிகாரிகளோ யாராக இருந்தாலும் தேர்தல் ஆணைய அதிகாரிகள் என்ன சொல்றாங்களோ அவர்களுடைய சார்பாக என்ன செய்யணுமோ அதைத்தான் இவங்க செய்வாங்க. அப்போ மேலேந்து உத்தரவு போடுறது ஒருத்தன், இவங்க செய்யலைன்னா அதற்கான பதிலை இவங்க சொல்லணும். இந்த நெருக்கடியில பிஎல்ஓக்கள் வந்து மாட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அதைத்தான் வந்து இந்த செய்தி வந்து நமக்கு தெரிவிக்குது. இன்னும் குறிப்பாக சுவேந்து அதிகாரி மீது தேர்தல் ஆணையத்தில் வந்து மம்தா பானர்ஜி அவர்கள் புகார் அளிச்சிருக்கிறாங்க. ஏன்னா பதட்டம் வரக்கூடிய அளவில் ஒரு அசாதாரண சூழ்நிலையை மேற்கு வங்கத்தில் உருவாக்கக்கூடிய வேலையை சுவேந்து அதிகாரி அவர்கள் செஞ்சிட்டு இருக்கிறாரு, பேசிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிறது தான் அவருடைய குற்றச்சாட்டா இருக்கு. ஏன்னா நமக்கு தெரியும், இந்த எஸ்ஐஆர் வரும்போது இங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் வந்து இந்த பட்டியலிருந்து நீக்கப்படுவாங்க, வாக்காளர்களா அவர்கள் இருக்க முடியாது, அவர்கள் இங்கிருந்து நாடு கடத்தப்படுவார்கள் அப்படிங்கிறத பகிரங்கமாகவே வந்து சுவேந்து அதிகாரி பிஜேபியினுடைய மாநில தலைவர் பேசினார் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்தோம். இன்னொன்னு அவங்க என்ன செய்யறாங்க, அங்க முகாம்கள் அமைச்சு அவர்களுக்கு ஆதரவான, அவர்களுக்கு சாதகமாக யாரெல்லாம் ஓட்டளிப்பாங்களோ அவங்கள பட்டியலில் சேர்க்கிறதுக்கான அடிப்படை வேலைகளை வந்து செஞ்சிட்டு இருக்கிறாங்க. மிக குறிப்பாக வடக்கு 24 பர்கானாஸ் அப்படிங்கிற மாவட்டம், அந்த மாவட்டத்தை சார்ந்து இருக்கக்கூடிய பகுதிகளில் இவங்க முகாம்கள் அமைச்சு வந்து இந்த மதுவாக்கள், குறிப்பாக வந்து வங்களாதேசத்திலிருந்து இங்கே வந்திருக்கக்கூடிய இந்துக்கள், அவர்கள் ஒரு சமூகம். அது வந்து மேற்கு வங்கத்தில் கிட்டத்தட்ட 17-18% அளவுக்கு பிற்படுத்தப்பட்ட மக்களுடைய வாக்கு வங்கியில இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒரு சமூகமாக அந்த சமூகம் இருக்கு. கிட்டத்தட்ட 30லேருந்து 45 தொகுதிகளில் இவங்க ஆதிக்கம் செலுத்துறாங்க. அங்க இருக்கக்கூடிய வெற்றி வாய்ப்புகளை நிர்ணயிக்கக்கூடிய ஒரு சமூகமாக இந்த சமூகம் இருக்கு. அப்போ இவர்களுடைய வாக்குகளை நம்ம வாங்கிட்டான்னா அந்த குறிப்பிட்ட பகுதிகளில் நமக்கு வெற்றி வாய்ப்பு வந்து சுலபமாக இருக்கும் அப்படிங்கிற அடிப்படையில தான் இவங்க இந்த வேலைகளை வந்து செய்யறாங்க. இன்னும் சொல்ல போனா இந்த மாதிரி அங்கேருந்து வந்திருக்கக்கூடிய இந்த மதுவாக்களுக்கு வந்து மிகப்பெரிய அச்சம் வந்து உருவாகி இருக்கு. அவங்களும் வந்து மிகப்பெரிய பதட்டத்தில் இருக்கிறாங்க. என்ன, மதுவாக்கள் இன்னைக்கு பலர் வந்து அரசு வேலைகளில் இருக்கிறாங்க, ஆசிரியர்களாக இருக்கிறாங்க, பல துறைகளில் தனியார் இதுகளில் வந்து வேலை பார்க்குறாங்க. அப்போ அந்த வாய்ப்புகள் எல்லாம் நமக்கு பறிபோகும், நம்மளை வந்து நிற்கதியாக நாடற்றவர்களாக ஆக்கிடுவாங்க அப்படிங்கிற அச்சத்தினுடைய பேரில் தான் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், இவர்கள் நடத்தக்கூடிய இந்த முகாம்களில் போய் கார்டு வாங்குறாங்க. ஏன்னா நீ இந்து அப்படின்னு சொல்லி ஒரு மஞ்சள் கார்டு கொடுப்பாங்க, அதுக்கு 50 ரூபா. இப்போ வந்திருக்கக்கூடிய தகவல்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், நீங்கள் இந்த தமிழ் திரைப்பட நடிகர்களுக்கு இல்லைன்னா உலகளவில் வந்து திரைப்பட நடிகர்களுக்கு இந்தியாவில் தான் அப்படி இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த பிளாக் மார்க்கெட்டில் நம்ம டிக்கெட் வாங்குவோம்ல, முதல் நாள் போய் ஃபர்ஸ்ட் ஷோவுக்கு வாங்கினா 500 300 ரூபா டிக்கெட் வந்து 500 ரூபாய்க்கு 1000 ரூபாய்க்கு விற்கப்படும்ல, அந்த மாதிரி இப்போ 800 ரூபா வாங்கிட்டு அவங்க ஒரு ஃபார்ம் கொடுக்குறாங்க. இதை வாங்கிட்டீங்கன்னா போதும், எஸ்ஐஆர்லேருந்து உங்களுடைய பேர் நீக்கப்படாது அப்படிங்கிற உத்தரவாதத்தை வந்து அவங்க கொடுக்குறாங்க. இதற்கு எதிராக மிக தீவிரமாக மம்தா பானர்ஜி அவர்களுடைய திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி வந்து களத்தில் இறங்கியிருக்கு, கம்யூனிஸ்டுகள் வந்து களத்தில் இறக்கியிருக்கிறாங்க. இவங்க என்ன பண்றாங்கன்னு சொன்னா, 6200 முகாம்களை வந்து மேற்கு வங்க மாநிலம் முழுவதும் இவங்க அமைக்கிறாங்க. திரிணாமுல் காங்கிரஸ் அமைச்சு அவர்கள் வந்து இந்த வாக்காளர்களுக்கு உதவி செய்யக்கூடியது, ஃபார்ம் நிரப்பக்கூடியது, எந்த வாக்காளரும் விடுபடாத அளவுக்கான வேலைகளை செய்கிறது, இப்படிப்பட்ட தீவிரமான வேலைகளை அவங்க வந்து மேற்கொள்ள போறாங்க. கட்சி தலைமை என்ன சொல்லியிருக்குன்னு சொன்னா, நீங்க வந்து பிஎல்ஓக்கள்கிட்ட எல்லாம் ரொம்ப ஒருங்கிணைஞ்சு அவர்கள்ட்ட நெருக்கமாக இருந்து இந்த வேலைகளை வந்து செய்யணும் அப்படிங்கிற உத்தரவு வந்து பிறப்பிச்சிருக்காங்க. ரெண்டுல ஒண்ணு பாத்துருவோம் அப்படிங்கிற மாதிரி தான் அவர்களுடைய வேலைகள் எல்லாமே நடக்கு. இதற்கு இடையில பார்த்தீங்கன்னு சொன்னா, கம்யூனிஸ்டுகளுடைய சார்பில் அவர்கள் இதற்கென ஒரு படையை வந்து அமைக்க போறாங்க. இந்த வாக்காளர்களை வந்து நீக்கக்கூடாது, அதற்கான வேலைகள் எல்லாம் செய்து கொடுக்கறதுக்கான தீவிர நடவடிக்கைகள்ல வந்து அவர்களும் இறங்கி இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் மம்தா பானர்ஜி அவர்களுடைய கட்சியை சார்ந்த எம்பி ஒருவர், மமதா பாலா தாக்கூர் அப்படிங்கிற எம்பி, திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவங்க, அவங்க வந்து ஒரு தொடர் உண்ணாவிரதத்தை வந்து முன்னெடுக்க போறாங்க. நவம்பர் 5ஆம் தேதியிலிருந்து அது நடக்கும். இந்த உண்ணாவிரதம் நடக்கக்கூடிய அதே நாள்ல மேற்கு வங்கத்தினுடைய பாஜக கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய சுவேந்து அதிகாரி அவர்கள் வந்து ஒரு பேரணியை எஸ்ஐஆருக்கு ஆதரவாக வந்து மேற்கொள்ள போறாங்க. இந்த மமதா பாலா தாக்கூர் குறிவைக்கிறது மதுவாக்களுடைய ஓட்டுக்களை தான். அவங்க என்ன பிரச்சாரம் பண்றாங்கன்னா, மதுவாக்களை வந்து வாக்காளர் பட்டியல்கள்ல இருந்து நீக்கக்கூடாது அப்படிங்கிற முன் வச்சு தான் இந்த உண்ணாவிரதத்தையே மேற்கொள்ள போறேன்னு சொல்லி அவங்க அறிவிச்சிருக்கிறாங்க. அப்போ இதுல இருக்கக்கூடிய அரசியலை நம்ம புரிஞ்சுக்கணும். ஏற்கனவே முகாம்களை அமைச்சு பிஜேபி அவர்களுக்கு சார்பான சங் பரிவார அமைப்புகள் வந்து அந்த மதுவாக்களை பட்டியலில் சேர்க்கறதுக்கான வேலையை தொடங்கி இருக்கிறாங்க. அப்போ நமக்கு யாரு இங்க பட்டியலில் சேர்க்கறதுக்கு, வாக்காளர் பட்டியலிருந்து நீங்காம இருக்கிறதுக்கு உதவி செய்கிறாங்களோ அவர்களுக்கு தான் இயல்பாகவே அந்த ஓட்டுகள் போய் சேரும். அதை குலைக்கக்கூடிய வேலையை மம்தா பானர்ஜி அவர்களுடைய கட்சி வந்து இதன் மூலமாக ஆரம்பிச்சிருக்கு அப்படிங்கிறது தான் நம்ம இதுல வந்து பார்க்க வேண்டியது இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால், வரக்கூடிய நவம்பர் 4ஆம் தேதி இதற்கு எதிராக மிகப்பெரிய பேரணியை மம்தா பானர்ஜி அவர்கள் கொல்கத்தாவில் வந்து ஆரம்பிக்க போகிறாங்க. அன்னைக்கு மிகப்பெரிய பொதுக்கூட்டம், மக்களை எல்லாம் திரண்டு வர்றதுக்காக அழைப்பு விடுத்திருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய செய்தியாக இருக்கு. ஏற்கனவே வந்து ஓட்சோரி அப்படிங்கிற பேரில் ராகுல் காந்தி அவர்களும் தேஜஸ்வி அவர்களுடைய தலைமையில் மிகப்பெரிய பேரணி நடந்தது. அது எந்த அளவுக்கு ஒரு தாக்கத்தை வந்து பீகார் எலெக்ஷனில் உருவாக்கியிருக்கு, மக்கள் மத்தியில் ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரியும். அடுத்த பேரணியாக இந்த எஸ்ஐஆருக்கு எதிராக இந்தியாவில் நடக்க போகக்கூடிய பேரணி மம்தா பானர்ஜி அவர்கள் நடத்தக்கூடிய பேரணி தான் அப்படிங்கிறது இப்போ வந்து தெரிஞ்சிருக்கு. இதில் மம்தா பானர்ஜி அவர்களுடைய தாக்குதல் பிஜேபி மீது மிக தீவிரமாக இருக்கும் அப்படிங்கிறது தான் நம்ம வந்து எதிர்பார்க்குறோம். ஏன்னா மம்தா பானர்ஜி சாதாரண நபர் கிடையாது. ஏற்கனவே இங்கே வந்து அமலாக்கத்துறை அதிகாரிகள் வரும்போது அவர்களை கைது பண்ண நபர். இங்கே எதனுடைய அடிப்படையில் நீங்கள் இங்கே வந்து பரிசோதனை பண்ண வர அப்படிங்கிற பேரில் வந்து கைது பண்ணாங்க. அதையெல்லாம் நம்ம பார்த்தோம். அந்த அளவுக்கு துணிச்சல் மிக்கிறவங்க. இதை வந்து அனுமதிக்கவே முடியாது அப்படிங்கிறத தொடர்ந்து பேசிட்டு இருக்கிறாங்க. இங்கே இருக்கக்கூடிய மக்களை வந்து நீங்கள் வெளியேற்றக்கூடிய வேலையை, எந்த வாக்காளர் மீதும் கை வைக்கக்கூடிய வேலையை எஸ்ஐஆர் என்கிற பேரில் வந்து பிஜேபியோ தேர்தல் கமிஷனோ வந்து பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுல மிக தீவிரமாகவும் உறுதியாகவும் மம்தா பானர்ஜி அவர்கள் இருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனால் இந்த எஸ்ஐஆர் வந்து மிகப்பெரிய எச்சரிக்கை இப்போ தமிழகத்தில் எழுப்பி இருக்கக்கூடிய இந்த வேளையில் நாடு முழுவதுமே இது மிகப்பெரிய அதிர்வலைகளை உருவாக்கியிருக்கு. இதற்கு மிகப்பெரிய எதிர்வினை ஆற்றக்கூடிய வேலையை, இதை தடுத்து நிறுத்தக்கூடிய மிகப்பெரிய சுவராக ஒரு ஆயுதமாகத்தான் மம்தா பானர்ஜி அவர்களை வந்து நம்ம இதில் பார்க்க முடியும். தொடர்ந்து மேற்கு வங்க மாநிலத்திலையும் சரி, எஸ்ஐஆர் என்கிற பேரில் தமிழகத்திலையும் சரி என்னென்ன நிகழ்வுகள் நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து இருந்து பார்ப்போம். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.